ராஜனா ராஜன் தான் அப்படிலாம் சொன்னீங்க. இவ்வளோ ஏங்க இடையில வந்து அவர் ஏதோ வந்துட்டு எஸ்பிபி சாருக்கு மணி அந்த ப்ராப்ளம்லாம் வந்தப்போ டிரைவர்லாம் ஸ்டேஜில் அவர் திட்டினப்போ வந்துட்டு எல்லாம் என்ன சொன்னீங்க? ஏ அவர் இப்படி இவர் சம்திங் என்னென்னமோ சொன்னாங்க. அப்பெல்லாம் எங்கே போனீங்க? அப்பெல்லாம் எங்கே யாரையுமே காணமே. இவர் வந்துட்டு ஒரு பாசத்தில் சொன்னதை வந்து அவர் அப்படி சொல்லியிருக்க மாட்டார், அப்படி மீன் பண்ணிருக்க மாட்டாருன்னு தெரிஞ்சும் இப்படி பேசுறீங்க. ஓகே, அதுவும் இது ஒன்னாப்பா. நாங்கள் வந்துட்டு பொது வெளியில பேசுகிறோமா, நாங்கள் வந்துட்டு எங்களுக்குள்ள பேசிக்கிறோம். இவர் வந்துட்டு இவ்வளோ பெரிய ஆள், ஒரு மேடை நாகரிகம் எல்லாம் பேசுறாருன்னு. இவ்வளோ பெரிய டேரக்டர், சுற்றி இருக்காங்க அவ்வளோ பெரிய டேரக்டர்ஸ், கீழே இருக்காங்க அவ்வளோ பெரிய ப்ரெஸ் மீடியா, அவங்களுக்குலாம் அங்கே எதுவுமே தோணலையே. உங்களுக்கு தோணுது, ஆனால் அது உங்களுக்கு புரியுது இல்லை அவர் ஏன் அப்படி சொன்னார், எதுக்கு அப்படி பண்ணாருன்ட்டு. அவர் என்ன வேணும்னே போயிட்டு அட்டாக் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. அவரோட இயல்பு அது. தெரிஞ்ச மனுஷன் எந்த ஒரு தப்பான நோக்கத்துல இல்லாம ஒரு ஹாப்பினஸை வெளிப்படுத்துற மாதிரி அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணி இளையராஜா சாரை பார்த்து சாங்கை பத்தி பேசி இப்படி வந்துட்டு ஒரு வைபா பேசியிருக்காரு. அதை புரிஞ்சுக்காம அவரை போட்டு அடி அடி நடிச்சு ஊருக்குள்ள என்னென்னமோ தப்பு பண்றவங்களா இருக்கான். அவனெல்லாம் விட்டுட்டு இவர் இப்படி சொல்லிட்டாருன்ட்டு அவர் அந்த பேச்சு பேசி அந்த ட்ரோல் பண்ணி இவ்வளவு சங்கடத்துக்குள்ளாக்கி கடைசியில போய் தொலைங்கடா உங்களுக்கு தர்ம.